திருக்குறள் பொருட்பால் அரசியல். ஆள்வினை உடைமை அதிகாரம் அறுபத்திரண்டு. திருக்குறள் அறுநூற்றி பதினொன்று. அருமை உடைத்தென்று அசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்.
அருமை உடைத்து என்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும்.
மூவா உரை. இது செய்வதற்கு அருமையாகாது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதை செய்வதற்கு தக்க பெருமையை முயற்சி உண்டாக்கும். கலைஞர் உரை. நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். சாலமன் பாப்பையா உரை. நம்மால் இதை செய்ய முடியாது என்று மனம் தளரக்கூடாது. அதை செய்து முடிக்கும் ஆற்றலை முயற்சி தரும். Yield not to the feebleness which says this is too difficult to be done. Labor will give the greatness which is necessary.